தெலுங்காயி கங்கா கங்காத்திரான்னு சொல்லும்ல, மத்திக்கு தெரியாம கங்காத்திரியா காலிப்பேல.
புள்ளந்துங்களே.
ஆ முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், அவளுக்கு கண்ணு தெரியல. வாருங்கள் வாருங்கள். என்னது தின்னா கடை தினக்குனா கடை தென் தென்னா கடை தென் தென்னா
சிஞ்சன்னா கடை சின்னக்கண கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை சின்னக்கண கடை சிஞ்சன்னா கடை சின்னக்கண கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடை சின்னக்கண கடை சிஞ்சன்னா கடை சிஞ்சன்னா.
தென்னா கடை தினக்குனா கடை தென் தென்னா கடை தென் தென்னா ஏலேலங்குயிலே இளவல வெயிலே
அலோலம் பாடும் மன்னமே ஒயிலே
வடத வலை குறத்தே மானே
வரேனே மாமந்தானே
வடத வலை குறத்தே மானே.
வரேனே மாமந்தானே.
ஏ தென்னா கடை தினக்குனா கடை தென் தென்னா கடை தென் தென்னா தென் தென்னா கடை தினக்குனா கடை தென் தென்னா கடை தென் தென்னா.
திந்தன்னா கடை நக்கண கடை திந்தன்னா கடை திந்தன்னா திந்தன்னா கடை நக்கண கடை திந்தன்னா கடை திந்தன்னா. இலையிலங்கோயிலே இளமல ஒயிலே அலோலம் பாடும் மன்னமே ஒயிலே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச
தொட்டு புட்டா
பெண்ணரசி
சுட்டது ஏண்டி என் மனச
தெம்மாங்க பாட்டு படிச்சே ராசா கொம்முன்னு கோத்து குலுங்குது ரோசா.
வாங்க பாட்டு
தெம்மாக பாட்டு படிச்சே ராசா உன்மன பூத்தே குழுங்கோ ரோசா.
கோயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் மொயிலே.
ஒன்ன எண்ணி கண்ணு வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு ஏலேலங்குயிலே
இளமல ஒயிலே அலோலம் பாடு மன்னமே ஒயிலே.
ஆலோலம் பாடு வடாத வாழை குறத்தே மானே வராண்டி மாமன்தானே மாமா
யாரு உன்னை எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கோ.
உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும்.
கண்டு போட்டா ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது எப்போதும்.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போது காலம் இருக்கு நேரம் இருக்கு வாழ முடிக்க
என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது எப்போது. நிறைய இருக்கு ஒரு கலை இருக்கு மலை முடிக்க ஒரு யோகை இருக்கு. விட்டகோர தொட்டகோர
உள்ளுக்குள் ஒரு நாள் இருக்கு.
தேடி வர
ஏழேலங்குயிலே இளவல வயிலே
அலோலம் வண்ணமே ஒயிலே
வாடாத வாழை குரத்தே மானே
மரணே மாமந்தானே
வாடாத வாழை குரத்தே மானே
மரணே மாமந்தானே.
ஏ திந்தே நாக்கட தின்னக்கட திந்தே நாக்கட திந்தேனா திந்தே நாக்கட தின்னக்கட திந்தே நாக்கட திந்தேனா திந்தே நாக்கட தின்னக்கட திந்தே நாக்கட திந்தேனா திந்தே நாக்கட தின்னக்கட திந்தே நாக்கட திந்தேனா.
Hey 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 hey
ஏன் சாமி கடைசியில சொணக்கமா போகுது? சரி சரி சரி. என்ன ஏபிசிடியில வருது இந்த இடத்துக்கு?
ஏ பி சி
எல்லாம் வரட்ட கத்து கொடுக்கணும்ல. களவும் கற்று மற.
தோழியாரே வணக்கம்.
ஆமா நான் தான் முதல்ல வணக்கத்தை சொல்லணும்.
நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறதுல பார்க்கும்போதே தெரியல.
சிறப்பா இருக்கிறீங்க. பார்க்க வேற அழகா இருக்கிறீங்க.
ஐயோ கண்ணு வச்சு போட்ட போ.
ஐயா என்னன்னே ஆஃப் பண்ணிட்டீங்க.
காலைல பவுடர் அடிச்சோன்னு பாருங்க உங்க ரெண்டு பேர்த்த அழகா.
ஏய் மாரிமுத்தா, மனசாட்சியை தொட்டு சொல்லு.
அதோட நல்லா இல்ல, இதோட நல்லா
ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ அவுட்ரு பார்க்காம அவுட்ரு பார்க்காம ஹலோ ஹலோ அப்படி அந்த mic.
பொசுக்குன்னு ஆஃப் பண்ணிட்டீங்களே, அழகா இருக்கேன்னு சொல்லு.
Hello hello super super.
Hello அப்படிலாம் தோழியாரே பார்க்க எப்படி தெரியுமா இருக்கீங்க?
Hello ஆமா எப்படி இருக்கேன்?
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிறீங்க, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு இல்லையா?
ஐயையோ சரி,
அதாவது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்குதான் சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம் இல்லையா?
என்ன காரணம்? ஆமா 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 உண்மைதானே.
உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு இல்லையா?
ஆமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நந்தவனம் போறோம்.
இன்னைக்கு என்ன கிழமை? எங்க போனோம்? நந்தவனம் தான் போகணுமா?
வேற எங்கேயும் போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
வேற எங்கேயும் போவேணாமா?
காலையில சொந்தவனத்துக்கு தேடி போய்க்கலாம்.
அப்படியா?
இப்ப நந்தவனம் போறோம், ஆடி பாடி சந்தோஷமா விளையாடுறோம்.
நந்தவனத்துல மானெல்லாம் என்ன பண்ணுது?
மாடெல்லாம் கூ குதித்து குதித்து விளையாடுது, மயில் தோகை விரிச்சு ஆடுது.
குதிக்குது. மயிலு பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
அட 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 கண்ணுக்கு பார்க்க எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு பாத்தீங்களா?
அழகா இருக்கு இல்லையா?
இப்படி எல்லாரையும் படுத்து தூங்க வச்சு நாடகம் ஆடுறதுல நமக்கு ஒரு இனிமை. ம்
அதாவது தூங்குனவங்களை எழுப்பிட்டா வீட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா?
ஆமா,
ஆனா அதையே அம்போன்னு ஆட விரும்பல. என்ன இப்ப நம்ம
அதனால படுத்து தூங்குறவங்க அப்படியே தூங்குங்கன்னு சொல்றீங்களா?
தூங்க தயவு செய்து எழுப்பிவிடாதீங்க, தூங்கட்டும்.
சரி சரி, அப்படியா?
தூங்குறவங்க தூங்கட்டும்.
ஆ போய்
நந்தவனம் போய் ஆடணும், பாடணும், ஓடணும், ஒடியாடணும், விளையாடணும், உட்காரணும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அப்பா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
யாரு கண்ணுலயும் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் நிக்கிறது யாரு கண்ணுக்குமே தெரியாது. ம் இல்ல கண்ணெல்லாம் தெரியும், நம்ம நிக்கிறது யாருக்கும் தெரியாது.
ஏன் கண்ணு தெரியாதா? தெரியும்.
ஏன்னு கேளுங்களேன்.
என்ன காரணம்?
உலக உலகத்துல ஒண்ணு ரெண்டு மூணு. நீ எந்திரிச்சு போன
உச்சா போயிட்டு வந்தேன், ஒண்ணுக்கு வந்து
உச்சல் பண்ணியா? சரி சட்டு புட்டுன்னு உட்காரு பெட்டியில.
நானா வாட்டர் வச்சா பிடிக்க முடியும்.
அதெல்லாம் சொல்லிட்டு போறது இல்லையா?
ஆமா
என்ன போங்க
சரி அம்மா, அக்கா உச்சா அவருக்கு போயிட்டு வந்துட்டுமா?
இங்க பாரு. ஏ இல்ல நீ போயிட்டு வந்துட்ட உட்காரு, அப்புறமா லீவு கொடுக்குறேன் உனக்கு. உட்காரு.
இல்லை திரும்ப திரும்ப அடிச்சு வந்துடுறேன்.
இல்ல திரும்ப வரும்போது போய்க்கலாம், இப்ப உட்காரு. இடைவேளை இல்ல, அடிக்கடி போகக்கூடாதுப்பா தம்பி.
தோழியாரே, கால தாமதம் காரியத்திற்கேடு இல்லையா?
என்ன காலதாமதம் ஆயிருச்சு இப்போ? ஒரு காலதாமதம் ஆகல, நம்ம வச்சது காலம் நேரம் எல்லாமே.
எக்கோ அவர் வந்துட்டாரு, நான் போயிட்டு
ஆ சரி தம்பி, தம்பி நல்லா இருப்பா, உட்காரு சாமி உட்காருப்பா. ஒருத்த ஒருத்தர் எதிர்த்து போனீங்கன்னாக்க விளங்காதடா, உட்காருங்கடா.
நீ இந்த வாட்டர் கேனை கூட பாக்கட்டு நான் சைடுல.
பாருங்க.
ஒரு ஓஸ் போட்டு சொருகிக்க ஆளப்படுறா பாரு தெலுங்காயி கூடாம கூடிய சேரமா சேர்ந்துட்டோம் இல்லையா?
கண்டிப்பா.
ஆகையால ஆடி பாடி ஓடி விளையாடு. அப்பா என்ன சொல்லிருக்காரு? யாரு கண்ணையும் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், உலகத்துல ஒண்ணு ரெண்டு மூணு குழந்தை கூட பிறக்கலாம்.
ஏழு குழந்தைகள் பிறந்திருக்கோம் இல்லையா?
அதிசயமா நம்மளது அரண்மனையில நமது தாய் தந்தைக்கு மட்டும் ஏழு பெண் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால யார் கண்களை பட்டா கண் திருஷ்டிகள் பட்டு நோய் நொடி வந்துடும் அப்படின்னு சொல்லி யாரு கண்ணையும் படக்கூடாது சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா. ஐயோ நிச்சயமாக கண்டிப்பாக.
மூடிக்க கண்ணு. ஆ ஏ வாசிக்கணும் யா. ம்
கண்ணை மூடிக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் உள்ள போயிடுவோமா?
இல்ல இல்ல நம்ம நிக்கணும்.
நிக்கணும் இல்லையா?
நீ கண்ணை அப்படி மூடிக்கிட்டே வாசிக்கணும். ஆ அப்படி என்ன கண்ணு தெரியலையா?
நீங்களே கண்ணை மூட்டு.
இல்ல நீ முழிச்சிருந்தாலும் மூடுன மாதிரி தான் தெரியுது கண்ணு. சரி சரி. ஆகையால நீங்க சொன்ன மாதிரி நேரம் காலம் அனுசரிச்சு எல்லா வேலையும் நம்ம பார்க்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆகையால நந்தவனம் போறோமா, ஆடி பாடி ஓடி சந்தோஷம் விளையாடுறோமா?
எதுக்கு நந்தவனம் போகணும்?
நல்லா விளங்குன மாதிரி தான் இருக்கும். எதுக்கு நந்தவனம் போகணுமா?
விளையாடணும் இல்லையா?
இங்க பாரு, ஓடி ஆடி விளையாடுற வயசு, ஓடுற பாப்பா மிதிக்கிற வயசு, பருவ வயசு இல்லையா?
விளையாண்டுருவோமா? அதாவது ஆமா, ஆறரை ஆறரை வயசுல ஆடிடுறோம், பாடுற வயசுல பாடிடுறோம் இல்லையா?
எங்க மாமா எனக்கு என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு எங்க மாமா எனக்கு சொன்னார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் எங்க மாமா சொன்னாருங்க.
எந்த மாமா சொன்னாரு? விளையாண்டுருவோமா?
விளையாடலாமா? நான் தொடட்டுமா?
தோடு.
அங்கிட்டு வாங்க.
ஏன் ஏன் இது எத்தா இருக்கா?
அவன் அப்பதான் அவன் அப்பதான் ஜூம் பண்ணி எடுக்கிறேன்.
ஆ ஆமாம்மா,
எத்தா இருக்கா அது?
அவன் ஜூம் பண்ணி எடுக்கிறேன்.
அதான் ஆரம்பத்திலே கே கேடிச்சிட்டோம்ல ஒளிப்பானே. Hello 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 hello.
hello
தம்பி யுவராஜா, ஏன் சாமி திரும்ப ரொம்ப வெக்க வெக்கமா வெக்கம் வருது போல இருக்கே.
தோழியாரே தோழியாரே, இப்பெல்லாம் பசங்கள்ட்ட பேசாதடி.
ம் பசங்களா?
அப்பா வந்து என்ன சொல்லுவாரு?
ஆடாட நீ வேற.
என்ன எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
அப்பா நம்மளை எப்படி எல்லாம் வளர்த்துக்கிட்டு வர்றாரு? ஆண் மகனுக்கு ஆண் மகனா, பெண் மகளுக்கு பெண் மகனா நம்மளை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. கொஞ்சம் கூட பொம்பளை பிள்ளை இங்க பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை இப்படித்தான் இருக்கணும் இல்லையா?
ஐயையோ, அடக்கொடக்கமா இருக்கணும் இல்லையா?
ஆ
ஆ
அக்கா அக்கா சொன்னா சரியா இருக்கும்.
ஆமா.
நீங்க ஜூம் பண்ணி எடுக்க சொல்லுங்க.
ஆ
ஆனா கேமரா அடுத்த நாளத்தை கொண்டாடுறாங்களா என்னன்னு தெரியல.
ஏயா என்னை ஜூம் பண்ணி எடுத்தா உன் கேமரா புகஞ்சு போயிருமா?
போச்சு போகாதுமா, வித்துருவாங்க.
ஆ இந்த பையன் தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு பயப்புல தெரிச்சு ஓடிருச்சு.
ஆமா போலாமா?
தோழியார போயிருவோமா? சீக்கிரம் போயிருவான்.
நான் தொடட்டுமா?
இல்ல ஆ
அப்புறமா நீங்க கீத்த தைக்கிறீங்களா?
அங்க திருப்பி வச்சுட்டான் பாரு. அங்க ஒரு தெரியும், நீ தெரியல
நல் ஐயோ எனக்கு வெக்க வைக்கவும் வருது.
அங்க நீ தெரியல பாரு.
ஆமா பாத்துட்டியா?
அங்க வந்து.
சரி போலாமா?
ஆமா.
வாழ்த்துறே வாழ்த்துறே வரும் பெண்களும்.